சிவனேசா, சூடிய கையில இருக்குமா பிடிச்சுக்கிட்டு சூடி எனக்குத்தான் நினைச்சுக்கிட்டு கண் திறந்து என்னை பார். <laughs> மங்கி, பூதலோகம் போக தயாராயிரு. சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா.
இங்க என்ன காக்க வச்சுட்டு அப்படி என்ன சுவடிக்கு பூஜை பண்றாரு? அப்பா இந்த நேரத்துல இப்படி சுவடிக்கு பூஜை பண்ணதே இல்லையே. இன்னும் அவர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. வரட்டும், வச்சுக்கிறேன். என்ன இது, மணி 2 ஆயிடுச்சு, என்ன இவரை காணோம்?
மாப்பிள்ளை சிவனேசனை காணோம், தேடி பாருங்க.
காமாட்சி எந்திரு.
என்னங்க?
அண்ணா எந்திரா, மாப்பிள்ளை சிவனேசனை காணுமாப்பா, வெளியே சத்தம் கேக்குது பாரு.
என்னப்பா இது, சுவடி பூஜை பண்ணிட்டு வர்றேன்னு சிவனேசன் வைத்தியர் கூட அந்த ரூமுக்குள்ள தானே போனா?
வா போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
என்னடி மாப்பிள்ளைய காணுமாமே?
வா போய் தேடி பார்க்கலாம்.
என்னப்பா இது, மூணு பேரையும் ஆளே காணோம்.
கட்டின பொண்டாட்டி காத்திருக்கிறப்ப அப்படி என்ன பூஜை வேண்டி கிடக்குது, வா தேடி
வா தேடுவோம். ஏய், நீ அந்த பக்கமா போய் பாரு, நான் இந்த பக்கம் தேடுறேன்.
சரி.
கடவுளே.
அடாத மகேஸ்வரி, சிவனேசன் எங்கேயும் போயிருக்க மாட்டா, வந்துருவா.
பாட்டி.
டேய், எங்கேயும் காணோம்டா.
நானும் தேடி பார்த்துட்டேன், எந்த பக்கம் ஆளே காணுமேப்பா.
வா உள்ள போய் சொல்லுவோம்.
சரி வா.
என்னப்பா ஆச்சு?
என்னாச்சு? எங்க அவரு?
எங்க தேடியும் சிவனேசனையும் வைத்தியரையும் காணும் மகேஸ்வரி.
மயக்கத்துல கூட சிவனேசன் சூடியை எவ்வளவு பத்திரமா பிடிச்சிருக்கான்னு பாருங்க குருவே.
முட்டாள், அதெல்லாம் பார்க்க எனக்கு நேரமில்லை. அங்கே மூசா இவனையும் சுவடியும் காப்பாத்த ஏதாவது வேலை செய்வான். அவன் அப்படி செய்யறதுக்குள்ள நாம உடனடியா சுவடியை அழிக்கணும். இவன் கையில இருக்கிற சூடியை எடுத்துக்க, நான் இவன் மயக்கத்தை தெளிய வைக்கிறேன். சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா.
<laughs>
நீங்க யாரு? நான் எங்க இருக்கேன்?
பதறாதே சிவனேசா, அப்புறம் மறுபடியும் நீ மயங்கிட போற.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இது எந்த இடம், நீங்க யாரு, அதை சொல்லுங்க.
சொன்னா மட்டும் உன்னால தப்பிச்சு போயிட முடியுமாக்கோ?
ஏய்,
கோபப்படாதே சிவனேசா. இப்போ நாங்க யாரு, நீ எங்க இருக்கிற, அதுதானே உனக்கு தெரியணும். சொல்றேன் கேளு. <laughs> இப்போ நான் சொல்றத நீ நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் நீ நம்பித்தான் ஆகணும். ஏன்னா நான் சொல்றது அத்தனையும் உண்மை. நான் சீன மந்திரவாதி லீஸ்வாங், இவன் என்னுடைய எடுபடி மங்கி. நாங்க ரெண்டு பேரும் இந்த பூதலோக பூதங்களை அடுக்கி ஒடுக்கி ஆண்டுகிட்டு வரோம். இங்கே எங்களுடைய ஆட்சி நீடிக்கணும்னா இந்த பூதலோகத்தின் உண்மையான சக்கரவர்த்தி இருக்கிறானே அலாவுதீன், அவன் அற்புத விளக்குக்குள்ளேயே நிரந்தரமா அடைப்பட்டு கிடக்கணும். ஆனா அந்த அலாவுதீனுடைய பேரன் மூசா இருக்கிறானே, அதாவது உன் மாமா அருணாச்சலம் வீட்டில் இருக்கிறானே மூசா, அவன் தன் தாத்தாவை மீட்கணுங்கிறதுக்காக பிரம்ம பிரயத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். உன் மாமா அருணாச்சலத்துக்கிட்ட இருக்கிற ஓலைச்சுவடியை படிக்க மூசா கைலாசபுரம் வந்தான். ஆனா நானும் அந்த சுவடியை அவன் படிக்க விடாமல் தடுக்கவும் அந்த அற்புத ஓலைச்சுவடியை அழிக்கவும் நான் சுந்தரம் சேர்வியா பூலோகம் வந்தேன். உன்னை நோயாளியாக்கி சுவடியே தட்சிணையா வாங்க நானே உன்னை குணப்படுத்தினேன். இப்போ நான் என்னுடைய முயற்சியில 90% ஜெயிச்சிட்டேன். இப்போ சுவடியோட உன்னையும் சேர்த்து நான் பூதலோகம் கொண்டு வந்துட்டேன். யாகம் வளர்த்து சுவடியே உன் கையாலே யாகத்துல போட்டுட்டா சுவடியும் அழிஞ்சிடும், நானும் ஜெயிச்சிடுவேன். அலாவுதீனும் ஜென்ம ஜென்மத்துக்கும் விளக்கிலிருந்து விடுதலையாக முடியாது. இப்போ புரியுதா என்னுடைய நாடகம்?
அட பாவிங்களா, இதுக்காகவே என்னை இந்த பாடுபடுத்துனீங்க? என் உயிரே போனாலும் சுவடியை அழிய விட மாட்டேன். அதை பத்திரமா காப்பாத்தி என் மாமா கிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன். கொண்டாங்க சுவடிய.
சிவனேசா, சுவடியை காப்பாத்துறேன்னு நீ உன்னைய அழிச்சுக்காத. என் காரியம் முடியற வரைக்கும் நீ எனக்கு அடங்கி இருக்கல. காலம் பூரா இந்த கட்டில நீ மரக்கட்டையா கிடக்கணும். ஜாக்கிரதை. யாருங்க?
<laughs>
வணக்கம்.
<laughs> காவல் பூதங்களே, இவனை கண்ணும் கருத்துமாக காவல் காக்க வேண்டும். அழும்பு பண்ணினால் இவனை அழிக்கவும் தயங்காதீங்க.
உத்தரவு.
சிவனேசா ஜாக்கிரதை.
அழகம்மை,
என் இஷ்ட காமினி தேவதையே வந்துட்டியா?
இந்த நட்ட நடு இரவில் ஆவாகனம் செய்து என்னை அழைத்த நோக்கம் என்ன?
ஆக்கம் அனைத்தும் அறிந்த நீயா என் நோக்கம் என்னான்னு கேக்குற? பாரு, இந்த பாவியுடைய கோர முகத்தை பாரு. என் அகத்தை அழகாகவும் முகத்தை கோரமாகவும் ஏன் படைச்ச? உலகம் போற்று அழகான முகத்தையா நான் கேட்டேன்? எல்லோருக்கும் உள்ளதை போல இயல்பான ஒரு முகத்தைத்தானே நான் கேட்டேன். ஏன் என்னை இப்படி படைச்சே? என்னை இப்படி கோரமா அருவருப்பா படைச்சிட்டியே. ஏன் இயல்பான எல்லா வாழ்க்கையுமே போச்சே. என் வாழ்க்கையில நான் எவ்வளவு எதிர்பார்த்தேன், எல்லாத்தையும் இழந்துட்டேனே. என் முகத்தை நான் முத முதல்ல பார்த்ததிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு ஒரு சந்தோஷம் உண்டா? என்னால மத்தவங்களை போல வெளியே முகங்காட்டி நடக்க முடியுதா? ஒரு கல்யாண காட்சி, குழந்தை குட்டி, குடும்பம், இப்படி ஏதாவது உண்டா எனக்கு? சொல்லு சொல்லு காமினி, சொல்லு.
வாழ்வின் வளங்களைப் போலவே உடற்கூறும் அவரவர் பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் அமைகிறது.
அப்படின்னா இந்த ஜென்மம் முழுக்க நான் இப்படித்தான் அல்லல் படணுமா?
நான் ஏற்கனவே சொன்னபடி 9 அமாவாசைகள் தொடர்ந்து திருடப்பட்ட விலங்குகளை பலியிட்டு நீ பூஜை செய்தால்.
ஏய் வாங்கடா,
ஒரு இடம் விடாம தேடுங்க.
எல்லா பக்கமும் நல்லா தேடி பாருங்கப்பா.
ஏய் வாங்கடா, எல்லா இடமும் தேடுங்கடா, விடாதீங்க.
வாங்க. ஏமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லுமா?
டேய் காணாம போன ஆடு இதோ இருக்கு, ஆட்டை அவுத்துட்டு வாங்கடா.
ஆட்டை கொண்டு வாங்க.
நீ தான் எங்க ஆட்டை திருடிட்டு வந்தியா? இங்க என்ன நடக்குது?
ஆமா, இங்க என்ன பண்ற நீ? பூஜை யாகம். ஏய், இவ மூஞ்சிய பாரு, தப்பான ஆளு, சூன்யக்காரி. என்னடா பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? இழுத்துட்டு வாங்க.
டேய் வாங்கடா, இழுத்துட்டு வாங்கடா, பஞ்சாயத்து
ஐயோ, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
நட வாங்குற.
எதுக்காக என்ன கூப்பிட்டு போறீங்க? என்ன விடுங்க.
உன் பேர் என்ன?
என் பேர் அழகம்மை.
ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறது சரியாதான் போச்சு. அழகம்மையாம்ல அழகம்மை, எந்த குருட்டு பையன் உனக்கு பேர் வச்சது?
அழகம்மையா மூஞ்சிய பாடுறா.
நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்கப்பா. இந்த அழகம்மையோட அழக ஆராய்ச்சி பண்ணுவா இப்ப பஞ்சாயத்தை கூட்டியிருக்கோம். இவ ஏன் இப்படி பண்ணான்னு தெரிஞ்சுக்க தானே கூடியிருக்கோம். சொல்லு, யார் நீ?
நான் பக்கத்தூர் பசுமலைப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவ.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்க ஊர் ஆடு கோழிலாம் திருடி இருக்க. இப்ப கோவிலுக்கு நேர்ந்து விட்ட ஆடுகளை திருடி சுடுகாட்டுல பில்லி சூனியம் பண்ணிருக்க. இதெல்லாம் எதுக்காக?
நான் யாருக்கு எந்த பில்லி சூனியம் வைக்கிறதுக்காக இந்த பூஜையை பண்ணல. என் முகம் சின்ன வயசுல இருந்தே இப்படித்தான் கோரமா இருக்கு. இந்த முகத்தை நல்லபடியா மாத்துறதுக்காக நான் பல வழிகள்ல முயற்சி பண்ணேன். எதுவும் சரியா வரல. எனக்கு கொஞ்சம் மாந்திரீகம் தெரியும். மாந்திரீகம் மூலமா முயற்சி பண்ணேன். அதுக்கு ஆடுகளை திருடி பைரவிக்கு பலி கொடுத்து 9 அமாவாசை நடுநிசையில சுடுகாட்டுல பூஜை பண்ணா முகம் சரியாகி அழகா வந்துரும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதன்படி உங்க ஊர்ல உள்ள ஆடு மாடுகளை திருடிட்டு வந்து நம்ம 2 ஊருக்கும் பொதுவா இருக்கிற சுடுகாட்டுல பூஜை பண்ணேன்.
நீ சொல்ற கதையெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா நம்புற மாதிரி தான் இல்ல.